அன்பு உறவுகளுக்கு இந்நேர வணக்கங்கள் சாற்றுகின்றேன், ஏற்றிடுங்கள். வாருங்கள், கவிக்குரலுக்குள் போவோம். புலம்பெயர் தேசத்து உறவுகளே, புவனத்தில் எங்கெங்கோ வாழும் சொந்தங்களே, புல் வெளியிலும் நெல் வயலிலும் பாதங்களை பதித்தவர்களே, புரிகிறதா எங்கள் புலம்பல்கள் உங்களுக்கு? புலம்பெயர் தேசத்து உறவுகளே, புவனத்தில் எங்கெங்கோ வாழும் சொந்தங்களே, புல் வெளியிலும் நெல் வயலிலும் பாதங்களை பதித்தவர்களே, புரிகிறதா எங்கள் புலம்பல்கள் உங்களுக்கு? உறை பனியிலும் உங்கள் பணியிலும் உணர்வுகளை புதைத்தவர்களே, உங்கள் உறவுகளைச் சாட்டி பிழைப்பவர்களை இனங்காணுங்கள். உதவிகளை பெற்று உரியவர்களுக்கு வழங்காதவர்களை புறந்தள்ளுங்கள். உறை பனியிலும் உங்கள் பணியிலும் உணர்வுகளை புதைத்தவர்களே, உங்கள் உறவுகளைச் சாட்டி பிழைப்பவர்களை இனங்காணுங்கள். உதவிகளை பெற்று உரியவர்களுக்கு வழங்காதவர்களை புறந்தள்ளுங்கள். பாதிக்கப்பட்டவனின் வலிகள் கேட்கிறதா? பாசாங்கு காட்டி வஞ்சகம் செய்தவர்களை பாதுகாப்பது முறையன்றோ? பாவிகளாய் போனதனால் படுக்கையிலே கிடக்கின்றோம், அறிவீர்களா? பாதிக்கப்பட்டவனின் வலிகள் கேட்கிறதா? பாசாங்கு காட்டி வஞ்சகம் செய்தவர்களை பாதுகாப்பது முறையன்றோ? பாவிகளாய் போனதனால் படுக்கையிலே கிடக்கின்றோம், அறிவீர்களா? நாங்கள் வீழ்ந்து கிடந்தபோதுதான் எங்களை விட்டு நீங்கள் ஏறி நடந்து கடந்து சென்றீர்கள். நாதியற்றவர்களாய் இன்று வழியிலும் தெருவிலும் நாங்கள் நீதி சொல்பவர்களாய் என்றென்றும் எங்கோ நீங்கள். நாங்கள் வீழ்ந்து கிடந்த போதுதான் எங்களை விட்டு நீங்கள் ஏறி நடந்து கடந்து சென்றீர்கள். நாதியற்றவர்களாய் இன்று வழியிலும் தெருவிலும் நாங்கள் நீதி சொல்பவர்களாய் என்றென்றும் எங்கோ நீங்கள். நன்றி, வணக்கம்.